Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருவனந்தபுரம் சீரோ மலங்கரா தலத்திருஅவையின் துணை ஆயர் ஜான் குட்டியில் கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள கிழக்கு தெருவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டாம் ஆண்டு மே முப்பது அன்று பிறந்த ஆயர் ஜான் குட்டியில் அவர்கள் அலோசியஸ் இளங்குருமடம் மற்றும் புனித மரியா மலங்கரா குருமடம் ஆகியவற்றில் கல்வி பயின்றார். இந்தியாவின் சிரோ மலங்கரா தலத்திருஅவையைச் சார்ந்த திருவனந்தபுரம் மறைமாவட்டத்திற்கு துணை ஆயராக ஜான் குட்டியில் அவர்களை நியமித்துள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. செப்டம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட தகவல்களின்படி திருவனந்தபுரம் சிரோ மலங்கரா தலத்திருஅவையைச் சார்ந்த அருள்பணியாளர் ஜான் குட்டியில் அவர்களை துணை ஆயராக உயர்த்தியதுடன் இத்தாலியின் கனதா பகுதி பட்டம் சார் ஆயராகவும் நியமித்துள்ளார். திருத்தந்தை பதினான்காம் லியோ கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள கிழக்கு தெருவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டாம் ஆண்டு மே முப்பது அன்று பிறந்த ஆயர் ஜான் குட்டியில் அவர்கள் அலோசியஸ் இளங்குருமடம் மற்றும் புனித மரியா மலங்கரா குருமடம் ஆகியவற்றில் கல்வி பயின்றார். அதன்பின் உரோமில் உள்ள கிழக்கத்திய திருப்பீட நிறுவனத்தில் பயின்று முனைவர் பட்டம் பெற்றார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஏப்ரல் இரண்டு அன்று அருள்பணியாளராக குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். திருவனந்தபுரம் உயர் மறைமாவட்டத்தின் பல்வேறு பங்குத்தளங்களில் பங்குத்தந்தை, பேராயரின் தனிப்பட்ட செயலாளர், உயர் மறைமாவட்டத்தின் இளங்குருமட அதிபர், அமைதியின் அரசியாம் தூய அன்னை மரியா பேராலயத்தின் அதிபர், புனித மரியா மலங்கரா குருத்துவ கல்லூரியின் பேராசிரியர், சினோடல் ஆணையத்தின் இறை அழைத்தலுக்கான செயலாளர் என பல பதவிகளை வகித்தவர். தற்போது நலஞ்சிராவில் உள்ள புனித இரண்டாம் ஜான் பால் சிரோ மலங்கரா தலத்திருஅவை அருள்பணியாளராகவும் திருவனந்தபுரம் உயர் மறைமாவட்டத்தின் வேந்தராகவும் பணியாற்றி வருகின்றார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.